எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்ப சாப்டர் ஆறுல இருக்கோம். சாப்டர் அஞ்சுல நம்ம பார்த்தோம் ஒரு உயிரெழுத்து மற்றும் மெய்யெழுத்து. மெய்யெழுத்து உயிரெழுத்து நம்ம சேர்த்தும் போது உயிர் மெய்யெழுத்தா எப்படி உருவாகுது, இக்கு கூட்டல் ஆ கா அப்படின்னு பார்த்தோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்களுடைய வரிசை தான். உயிரெழுத்தும் மெய்யெழுத்து சேர்ந்தது. அந்த காவுக்குள்ள என்னென்ன இருக்குங்க? இக்கு ஆ ரெண்டு சத்தம் இருக்கு. இந்த காவுக்குள்ள என்னென்ன இருக்கு? இக்கு ஆ அந்த மாதிரி சத்தம். அதை வச்சுதான் நம்ம இது உருவாக்குனதுன்னு நம்ம பார்த்தோம். நாம ஏற்கனவே நீங்க உருவாக்கி வச்சிருக்கிறது என்ன பண்ணணும், இப்போ ரெண்டு தனித்தனியான சத்தத்தை ஒரே சத்தமா சேர்த்து உருவாக்கணும். அந்த உருவாக்குனதை ஏற்கனவே நீங்க பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறமா அந்த உருவாக்குன சத்தத்தை இப்போ எடுத்து அப்படியே நம்ம எழுத போறோம். அது எப்படி நல்லா கவனிச்சு வாங்க. க கா கி கீ கு கூ கே கே கை கோ கோ கௌ கௌ கௌ. மூணு கவ் இருக்கு இங்கிலீஷ்ல, அதனால அந்த மூணு முறை நம்ம சொன்னோம். சரிங்க, இப்ப பாத்தீங்கன்னா இப்போ க கா கி கி கு கு இந்த வரிசை வாய்ப்பாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய இடது கை பக்கம் இருந்து வலது கை பக்கம் வருது பாத்தீங்களா, அந்த வரிசை. நீங்க ஏற்கனவே உருவாக்குனது பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும், ஒண்ணு கிலோ ஒண்ணு கிலோ இருக்கும். அதை எடுத்து நம்ம இப்படி போட்டிருக்கோம். அதுல நீங்க என்ன பண்ணீங்க, இக்கு கூட்டல் ஆ, அதாவது கே ஏன்னு சொல்லி சொல்லாம கேவை இக்குன்னு ஏவை ஆன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணீங்க, கான்னு உருவாக்குனீங்க. அந்த உருவாக்குனது என்ன பண்ண போறீங்க, இந்த லைனை மட்டும் எடுத்து தமிழ்ல எழுதிக்கிட்டு அந்த லைன் அப்படியே கீழே ஒரு டைம் எழுத போறீங்க. ஏன் நம்ம இதை திரும்ப செய்யறோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை திரும்ப செய்யும் போது நம்ம அதுல எக்ஸ்பர்ட் ஆக போறோங்க. ஒரு விஷயம் இப்போ இந்த இந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை நம்ம எழுதி எழுதி நம்ம ட்ரைனிங் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த நோட்டை நம்ம எடுத்து பரல் மேல வச்சுட்டா கூட எப்பவுமே நம்ம கூட அது ஞாபகத்துல இருக்கும். நாம ஒரு பயிற்சி நம்ம எடுத்தோம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கராத்தே ஆகட்டும், குங்ஃபூ ஆகட்டும், எந்த ஒரு விஷயமும் செய்த விஷயத்தை திரும்ப செய்வாங்க. பரதநாட்டியம் எல்லாம் பாத்தீங்கன்னா வயசானதுக்கு அப்புறம் தான் அதனுடைய முழு எக்ஸ்பிரஷனே வரும்பாங்க. அந்த குழந்தை ஒரு மூணு வயசு நாலு வயசுல அந்த பரதநாட்டியத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கணும். அந்த அசைவுகள் உடல்ல வந்து சேரணும்னா அந்த பயிற்சி பயிற்சி பயிற்சி. அந்த மாதிரி நம்ம பயிற்சி பண்ணாதான் அதுல நம்ம திறமசாலி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அப்படி இல்லைன்னா திறமசாலி ஆகிறதுக்கான வாய்ப்பு குறைவு தான். அதனால நம்ம என்ன பண்ணணுங்க, பயிற்சி பண்ணணும். திறமை அப்படிங்கிறது எதுல இருக்குன்னா, எந்த அளவுக்கு அவங்க பயிற்சி பண்ணாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க திறமையினுடைய அளவு கூட இருக்கு. ஒரு விஷயத்த ஒரு சிலர் சீக்கிரமா புரிஞ்சுக்கலாம், ஒரு சிலர் புரியறதுக்கு லேட் ஆகலாம். ஆனா யார் ஒருத்தங்க எடுத்து அதை தொடர்ந்து ட்ரைனிங் பண்ணி அதை பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அதை தன்னுடையதா ஆக்கிக்கிட்டு தங்கு தடை இல்லாம வேகமா பண்ண முடியுதோ அவங்க பேர் தாங்க திறமசாலி. நீங்களும் திறமசாலி ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நிச்சயமா நீங்க திறமைசாலி ஆவீங்கன்னு நான் நம்புறேன். அதுக்கு ஒரே வழி என்னன்னு கேளுங்க, பயிற்சியே நீங்க பண்றதுதான். மேல அந்த இக்கு கூட்டலா இருக்கு இல்லைங்களா, அந்த கிளாஸ் எல்லாமே நான் சொல்லிட்டே போக முடியும். ஆனா நான் இங்கு கூட்டலா, இச்சி கூட்டலா, இஞ்சி கூட்டலா, இட்டு கூட்டலா, இன்னு கூட்டலா, இந்த மாதிரி எல்லாமே நான் சொல்லிட்டா கூட நீங்க பயிற்சி பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு அது பயன்பட போறது இல்லை. சும்மா கண்ணுல பார்த்தா மட்டும் ஒரு விஷயம் நம்மளுக்குள்ள வந்துராது. ஒரு கைவினை பொருள்கள் ஏதாவது செய்யறாங்க, ஒரு கூடை முடையிறாங்க, இல்ல ஒரு ஓவியம் வரைகிறாங்க அப்படின்னா அவங்க வரையறத அழகா உட்காந்து பார்த்துட்டு இருந்தா மட்டும் நம்மளுக்குள்ள அது வந்து சேர்ந்துராதுங்க. படிப்புக்குள்ள அந்த மாதிரி தாங்க. அதை பார்த்தாவோ அதை கேட்டாவோ போதுமானதா இருக்காது. நாம் அதை செய்து பார்க்கணுங்க. செய்து பார்க்கும் போதுதான் நம்மளுக்கு சில சந்தேகங்கள் வரும், சில புரியாம இருக்கும், குழப்பம். அதுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் சரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல நாம ஒரு திறமைசாலியா மாறி இருப்போம். அதனால பயிற்சியை விட மிக முக்கியமான விஷயம் வேற ஒண்ணும் இல்லைங்க. திறமைங்கிறதெல்லாம் சும்மாங்க, அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லைங்க. யார் நல்லா பயிற்சி பெற்றிருக்காங்களோ அவங்க திறமைசாலின்னு சொல்றவங்களோட விஞ்சி வேகமா போறதுக்கான வாய்ப்பு நிச்சயமா இருக்குங்க. இப்ப அடுத்தது நம்ம பார்க்கலாங்க. இப்போ இது எப்படி சொல்லணும்? க க கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ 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 க க கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ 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 க க கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ கௌ கௌ. பார்த்துட்டோம் இல்லைங்களாங்க. இந்த நாலுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அந்த நாலு கா உச்சரிக்கிறதுலையும் அதை முறையா நீங்க கத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், திரும்பவும் இந்த பிளே பண்ணி பிளே பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயமா கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமா இருக்கு. அடுத்தது ஞா வந்துடலாங்க. அடுத்த வருஷம் நான் இதுல ஒரு மூணு வருஷம் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன். இதே ஆங்கிள் நீங்க என்ன பண்ணணும், இதுல இருக்கிற எல்லாமே பன்னெண்டையும் நீங்க எழுதிடணும். சரிங்களா? செய்வீங்க தானே? ஓகே, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, எழுதிடுவீங்க. அடுத்தது பாருங்க, ஞ ஞா ஞி ஞீ ஞு ஞூ. அது அப்படியே இங்கிலீஷ்ல இருக்கு பாருங்க. என்ஏன்னு சொல்லக்கூடாதுங்க, என்ன சொல்லணும்? ஞ ஞா ஞி ஞீ ஞு ஞூ ஞே ஞே ஞை ஞோ ஞோ ஞாவ்.
ஞாவ் ஞாவ். சரி, அடுத்தது சிஹெச் என்னங்க? ச சா, சி சி, சு சூ, சே சே, சை, சோ சோ, சாவ் சாவ் சாவ். இதே பாருங்க, இது எப்படி சொல்லணும்? சான்னு சொல்லணுங்க, சான்னு சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? ச சா, சி சி, சு சு, சே சே, சை, சோ சோ, சாவ் சாவ் சாவ். ஓகேங்களா? இப்போ இது உங்களுக்கு மூணு நாம கத்து கொடுத்துட்டோம். இந்த காணாச்சால மொத்தம் எத்தனைங்க இருக்குது? பதினெட்டு. அந்த பதினெட்டு லைனும் நீங்க என்ன பண்ணணும்? டக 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 டக்குன்னு எழுதிடணும். கட கடன்னு நீங்க எழுதிடணும். ஃபர்ஸ்ட் நீங்க தமிழ் எழுதிக்கோங்க. அந்த தமிழுக்கு எத்தனை இங்கிலீஷ் இருக்குது நீங்க இருக்கணும் உங்க நோட்டை பெரட்டி பார்த்தே எழுதுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இதை தொடர்ந்து மாத்தி மாத்தி நம்ம பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண அது நம்மளுடைய ஒரு அங்கமா மாறிடும். அதுக்கப்புறம் அந்த நோட்டு உங்களுக்கு தேவையே படாது. நீங்க ஒரு விஷயத்த பார்த்த உடனே கடகடன்னு படிப்பீங்க, எழுதுவீங்க. இதுல கேட்டா மட்டும் பத்தாது, நீங்க பயிற்சி பண்ணாதான் இது நிச்சயமா உங்களுக்கு பலன் கொடுக்கும். பலன் கொடுக்குமா கொடுக்காதாங்கிறத நீங்க பார்த்ததை வச்சோ கேட்டதை வச்சோ தயவுசெய்து முடிவு பண்ணாதீங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நீங்க அறிவாளி என்பது எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதுபடி என்ன பண்ணணும்னா, இதை நான் சொன்னேங்கிறதுக்காக கேட்காதீங்க, இதை செஞ்சு பாருங்க, நிச்சயமா வரும். செஞ்சு பார்த்தாதான் தெரியும். செய்யாம நாம சும்மா சொல்லிட்டே போனா, இல்ல ஒரு விஷுவல் பார்த்துட்டா நம்மளுக்குள்ள இங்கிலீஷ் வந்துருமான்னு கேட்டா நிச்சயமா வரதுக்கு வாய்ப்பு இல்ல. ஒரு நோட்டு போட்டு தயவுசெய்து இப்ப நம்ம என்னென்ன கிளாஸ் சொல்றோமோ ஒரு ஒரு கிளாஸும் நீங்க எழுதிட்டு அடுத்த கிளாஸ்க்கு வெயிட் பண்ணுங்க. அடுத்தடுத்த கிளாஸ் நம்ம உங்களுக்கு ஒரு சடனா பீரியட்ல ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில உங்களுக்கு அடுத்தடுத்த பாடங்கள் வந்துகிட்டே இருக்கும். அந்த பாடத்தை நீங்க வாட்ச் பண்ணுங்க. இது பாடம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இது லைக் பண்ணுங்க. இந்த பாடம் உங்களுக்கு தொடர்ந்து வரதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஒரு மணி மாதிரி இருக்கும் பாருங்க, அதை அழுத்தி விட்டுட்டீங்கன்னா இது எப்போ நம்ம உங்களுக்கு வந்து நம்ம பாடம் போடுறோமோ உடனே உங்களுக்கு அது ஞாபகப்படுத்தும். சரிங்களா? பாடம் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்தும். உங்களுடைய வெப்சைட் வெப்சைட் இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். ஓகே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட் இருந்தா நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க. அது நான் நல்ல கமெண்ட் தான் பண்ணணும் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. நல்லா இல்லை சார் நீங்க சொல்றது எனக்கு இவ்வளோ புரியல, நீங்க இது வேற மாதிரி சொல்லுங்க, ஆக்சுவலி எனக்கு யூஸ் ஆகவே இல்லை, நான் ஏதோ நம்பி வந்தேன் ஆனா நீங்க வேற ஏதோ சொல்லிட்டு இருக்கிறீங்க, அந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்க சொல்லுங்க. தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு என் கூடவே நீங்க டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா இதனுடைய பலனை முழுவதுமாக நீங்கள் அறுவடை செய்வீர்கள். அப்படி அறுவடை செய்து நீங்கள் கால காலத்துக்கும் நல்ல வகையில வாழணும், பிறருக்கும் வழிகாட்டியா இருக்கணும், எல்லா விஷயத்துக்கும் எல்லாருக்கும் இது போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துலதான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். இது இப்ப நீங்க இது வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம மீண்டும் அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். வணக்கம்.